ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ராசிக்காரங்க வராங்க அப்படின்னா காத்து ராசி காத்து லக்கணம் எது ரெண்டுமே எடுத்துக்கணும். லக்கணாதிபதி காற்று ராசியில இருந்தாலும் சரி. அதுபோல அவங்களுக்கு என்ன செய்யணும்னா, அப்படி ஃபேன் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டுல ஓடிட்டு இருக்குன்னா மூணுல கூட்டி வைக்கணும். அப்ப வந்து அவங்க சாந்தமாயிடுவாங்க. நீர் ராசி வருதுன்னு வச்சுக்காங்களேன், நீர் ராசிக்காரங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட குடிக்க ஏதாவது கொடுத்தீங்கன்னாவே அவங்க சாந்தமாயிடுவாங்க. அதுபோல இங்க அங்கங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, நாகராஜன் ஐயா, பாலசுப்ரமணியன் ஐயாலாம், அவங்க எல்லாம் சாந்தப்படுத்துறதுக்கும் எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் அவங்களோட பிளட்டு எப்படி இருக்கு, சூடா இருக்கா, எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஐயா வந்து இப்ப உரையாற்ற வராரு. ஐயா குறுகிய டைம் தான் கேட்டிருக்கிறாரு. ஏன்னா பெரிய பெரிய ஆசான்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் வந்து என்னால முடிஞ்ச ஒரு சின்ன தகவலை கொடுத்துட்டு போறேன் அப்படின்ட்டு மகேஷ்குமார் ஐயா அவர்களை அன்புடன் உரையாற்ற வருமாறு உங்கள் கரகோஷ ஒளியோடு அழைக்கிறேன் அவர்கள். எல்லாரும் நோட்டை எடுத்து வச்சுக்காங்க. இவர் ஒரு கோயில் நோட்டு கொண்டாந்துருக்கிறார்.
Hello hello hello. கணபதியாய நமக. ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. ஓம் சிஷ்ட மகா கணபதியாய நமக. அறிவோம் நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. பெற்ற தாய் தந்தையருக்கு மகனாகவும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் குருமார்களுக்கும் ஒரு நல்ல மாணவனாகவும் இனி மீதி இருக்கக்கூடிய காலத்தை இந்த சாஸ்திரத்துக்காகவே தன்னை அர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு வறுமை கோட்டுக்கு முற்றிப்பு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு கோடுன்னா அது திருச்செங்கோடு. அந்த திருச்செங்கோட்டுக்கு தலைமை தாங்கி நம்முடைய ராஜா சங்கர் அவர்கள் நடத்தி வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு விழாவை பார்க்கும்போது ஒரு கவிஞருடைய பாடல் வரிதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. கர்ணன் தன்னுடைய ரத்தத்தால செய்திருக்கக்கூடிய தானங்களையும் தர்மங்களையும் கிருஷ்ணனுக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக மனிதனாகவும், அந்த குடும்பத்தாருக்கு என்றென்றும் எங்களுடைய குடும்பத்தார் சார்பாக அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசி மண்டலங்களை வந்து சரம் ஸ்திரம் உபயம்னு பிரிச்ச ஜோதிட பெருமக்கள் தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குதுங்களே. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படிங்கிற ஐயன் திருவள்ளுவர் இயற்றிய குறளுக்கணங்க ஒரு மாவட்டத்துல பிறந்து இன்னொரு மாவட்டத்துல போய் பொருளை தேடுகிறார்களே, அந்த மாவட்டம் நமக்கு சர மாவட்டத்துல பிறந்திருந்தா பாதகாதிபதி அப்படிங்கிறது பதினொன்றாம் இடமா வரும். ஸ்திர மாவட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது வரும். உபய மாவட்டம்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடம்னு வரும். அப்போ சரம் ஸ்திரம் உபயம்னு பிரிச்ச ஜோதிட பெருமக்கள் எனக்கு வருகின்ற வளரக்கூடியவர்களுக்கு வந்து என்னால முடிஞ்ச ஒரு செய்தியை மட்டும் தான் நான் கொடுக்கறமே தவிர, இது பெரியவர்களுடைய ஆசான்களும் ஆசீர்வாதத்தோடு தான் நம்ம ஜோசியத்துக்குள்ள தேடணும். இதுக்கெல்லாம் காரணம் திரு தங்கப்பாண்டி ஐயா அவர்கள் இந்த சாஸ்திரத்துக்காக தன்னை அர்ப்பணம் பண்ணி அவருடைய வகுப்புக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி ஒரு நட்பு கிடைச்சிச்சு. இந்த நட்பின் வாயிலாக இந்த நட்புக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது, இந்த நிகழ்ச்சியை யூடியூப் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் கோடான கோடி அன்பர்களுக்கும் எங்களுடைய வருகின்ற தமிழ் புத்தாண்டு குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் இன்னும் மென்மேலும் சிறக்கணும். அடுத்த வருஷத்துக்குள்ளார இந்த ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நிகழ்ச்சி நான் பார்த்தேன், நான் இந்த லெவலுக்கு வந்தேன்னு ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம தேடி வருவதற்கு நம்ம ஜோதிடர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னன்னா, எனக்குள்ள ஒரு வேதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசியா உங்ககிட்ட ஒரு ஒரு உதவி கேட்கலான்ட்டு இருக்கேன் நான். என்னன்னா, சரம் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா, நான் பிரிச்சிருக்கிறேன், நான் கொஞ்சம் சீக்கிரமா சொல்லி நீங்க யூடியூப் பார்த்து எழுதிக்கலாம். சரராசி சரலக்னம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரியலூர், கடலூர், காஞ்சிபுரம், சிவகங்கை, சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், தென்காசி, கன்னியாகுமரி, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், திருப்பத்தூர், திருப்பத்தூர் ரெண்டு தடவை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், திருவள்ளூர். இந்த மாவட்டம் வந்து சரராசிக்கு உட்பட்ட மாவட்டம். அப்ப சரராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜென்ம குரு விலகிற மாசம். இந்த ஜென்ம குரு வந்து விலகும் போது என்னன்னா, அப்பாடா எப்படியோ நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அசைவ பிரிவர் வந்து சாப்பிட்டு இருக்கிற வீட்டுல போய் ஒரு குரு பகவான் அமர்ந்து என்ன ஆகுங்க, அவங்களும் சைவத்தை தான் மாறி ஆகணும். அந்த மாதிரி இந்த மாவட்டத்துல வந்து இந்த குரு பகவான் வந்து எங்க கிளம்புறாரு? மேசத்துல இருந்து ரிஷபத்துக்கு போறாரு. அப்ப இந்த மாவட்டத்துல வந்து என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் தீருதுன்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம குரு பெயர்ச்சிங்கிறது பாத்தீங்கன்னா மேசம், கடகம், துலாம், மகரம் இதுல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏ பிளட் குரூப் உள்ளவங்களுக்கு பரணி, பூரம், பூராடம், அதுலயும் குறிப்பா வந்து பி கே ஆர் பெயர் கொண்டவங்களுக்கு பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் திருமணம் ஆகாம இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வருஷம் கட்டாயம் கைகூட போகுது. புதிய வண்டி வாகனங்கள்லாம் அவங்களுக்கு அமைய போகுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கல்வியில எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிற மாணவ மாணவிகள்லாம் ஒரு நல்ல மெரிட்ல வர போறாங்க அப்படிங்கறத நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். அதே பி பாசிட்டிவ் பி நெகட்டிவ் கொண்ட ஆண் பெண் எப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த மாவட்டத்துக்குள்ளார இந்த நட்சத்திரத்துல பிறந்து இந்த பிளட் குரூப் இருக்கிறவங்களுக்கு நாற்பது வயசு நிரம்பியவர்களுக்கு சந்திர கிரகணம், சந்திரனை வந்து எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிவர்த்தியாக போகுது. ஓ பிளட் குரூப் உள்ளவங்களுக்கு வந்து அசுவினி, மகம், மூலம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்கள் இந்த மாவட்டத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுல இருந்து எழுபது வயசுக்கு இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், தீராத வியாதி தீர்வுக்கு வரும், மூட்டு வலி, கண் பார்வை எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது இந்த சரம் மாவட்டங்கள்ல பிறந்தவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ஒரு பொதுவான கருத்துக்கள். இருந்தாலும் அவங்க அவங்களுடைய பிளட் குரூப் வச்சு நீங்க செக் பண்ணி பாத்துக்கங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கோடீஸ்வரர்கள் உருவாகக்கூடிய இந்த மாவட்டத்துக்குள்ளார ஸ்திர மாவட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதெல்லாம் வந்து ஸ்திர ராசி சொல்லுவோம். அந்த ஸ்திர ராசிக்குள்ளார என்னென்ன மாவட்டம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, செங்கல்பட்டு, தஞ்சாவூர், திருச்சி, திருப்பூர், திருவாரூர், நாமக்கல், ராமநாதபுரம், வேலூர், மதுரை இந்த மாவட்டத்துல ஸ்திர ராசி வருது. அப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த மாதிரி மாவட்டங்கள்ல வந்து சில நகல் நடந்திருக்குது. அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு பெருமை, இந்த சாஸ்திரங்களை வளர்த்த திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டத்துக்கு மாபெரும் வெற்றி வரப்போகுது அப்படிங்கறது சொல்லுங்கய்யா. அது நெக்ஸ்ட் சொல்றேங்க, இப்ப டைம்ல கம்மியா இருக்குதுங்க, சரிங்களா? நாடு எல்லாமே சொல்றேன் நானு, எனக்கு இருக்க கொடுக்கப்பட்ட டயத்துல நான் சொல்லிடுறேன் நான். சோ இந்த மாவட்டத்துல பிறந்தவங்களுக்கு வந்து ராசி நட்சத்திரம் எனக்கு தெரியாது, எனக்கு வந்து என்னோட பேர் மட்டும் தான் தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க பேரு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜோதிடத்துல வந்து என்ன ஆராய்ச்சி பண்ணிருக்கிறோம்னா, எனக்கு ஜாதகத்துல வந்து நம்பிக்கை இல்ல, கடவுள் மேல நம்பிக்கை இல்ல அப்படின்னாலுமே உங்க பேரை ஆங்கிலத்துல அப்படியே எழுதுங்க. நான் ஒரு ஜோதிஷ ஜோசித்தை வந்து திரு புதுக்கோட்டையில இருந்து ஒரு அம்மா பார்த்தாங்க, சுமதி அவங்க பேரு, S U M T H I அப்படின்னு பேரை மட்டும் எழுதிட்டு முதல் எழுத்து எஸ்ங்கிற எழுத்தினுடைய அதிபதி குருவாகப்பட்டவர். அவர் காலபுருஷனுக்கு வந்து தலைப்பகுதியிலிருந்து முகப்பு வர்றாருமா. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் வரப்போகுது. யூங்கிறது சுக்கிரன். நீங்க நாமக்கல் மாவட்டத்துக்கு போங்க, மூணாம் இடத்துல ராகு இருக்குது. கட்டாயம் நீங்க சூசைட் அட்டன் பண்ணிருப்பேன்னு கேட்டீங்கன்னா அதை வச்சு ஜோசியம் சொன்னார். ஜோசியத்தை எப்படி வேணாலும் எடுக்கலாம், ஆனா வர்ற கிளைண்ட் நம்மளை மதிக்கணும், நம்மளுடைய வார்த்தைக்கு கட்டுப்படணும். அப்படின்னா நம்ம மாவட்டம் என்ன, இந்த மாவட்டத்துல பிறந்திருக்கிறீங்கம்மா, இனிமேல் இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஜோசியருக்கு சொல்லணும். அந்த மாவட்டத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு.
இங்கு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் எங்களது அருமை நண்பர் ஆசான் சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
அப்ப நம்மளுடைய ஜோதிடங்கள் எப்படி கொண்டு போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வளர்கின்றவர்களுக்கு வலிமையான ஒரு பாதையை காட்டக்கூடிய ஒரு துறை அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஸ்டார் ஜோதிட தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில நம்ம ஜோசிங்க சொல்லணும். அப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி பிளட் குரூப் வச்சு லக்னம் பாருங்க. அவங்க பிளட் குரூப்புடைய அதிபதி ஒண்ணு ஏவா இருக்கும், இல்ல பியா இருக்கும், இல்ல ஏபியா இருக்கும், இல்ல ஓவா இருக்கும், இவ்வளவுதான். சோ கிரக சந்திப்போம், ராகு திசை நடக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்க, கே திசை நடக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு அவங்க பிளட் குரூப்பை வாங்கி அதை ஆராய்ச்சி பண்ணி எந்த ஊருக்கு உங்க முன்னோர்கள் போய் நீங்க அவங்க எப்படி கஷ்டப்பட்டு நிவர்த்தி ஆனாங்கிற விஷயத்த நம்ம எல்லாமே சொல்லணுங்கிற ஒரு காலத்தினுடைய கட்டாயத்தில் இருக்கிறோம். சோ இந்த பன்னெண்டு மாவட்டத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு பெரிய செல்வந்தர்களாக போறீங்க, கடன்ல அடைய போகுது, வீடு வாசல் கட்ட போறீங்க, ஒரு புதிய ஒரு மனிதர்களாக உருவாக போறீங்க அப்படிங்கிறத பெருமிதத்தோடு இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு, அடுத்தது உபயராசி. உபயராசின்னு கேட்டீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதெல்லாம் வந்து உபயராசி. அந்த உபயராசிக்குள்ள என்னென்ன மாவட்டம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா உதகை, கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், திருநெல்வேலி, திருவண்ணாமலை, தூத்துக்குடி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, விருதுநகர், தேனி, நாகப்பட்டினம், சென்னை, இதெல்லாம் வந்து உபயம். பாத்தீங்கன்னா இப்ப கோயம்புத்தூர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது உபயராசிக்கு நான் அன்னைக்கு சொன்ன பாத்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டுல மறையுதுங்க. அப்போ இந்த காலகட்டங்கள்ல வந்து சில தற்கொலை முயற்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜா பேசிட்டு இருக்கிறேன். கோயம்புத்தூர்ல செல்வபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் குடும்பத்தோட தற்கொலை பண்றாங்க. அப்ப என்னன்னா இந்த நிகழ்ச்சி பாத்துட்டீங்கன்னா மனசு உடஞ்சிருச்சு, நமக்கு அவமானம் வந்துருச்சு அப்படின்னா நேரா வந்து திருச்செங்கோட்டுக்கு அர்த்தநாரீஸ்வரருடைய இடத்துக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டாலே போதும். உயிருடைய வேல்யூ வந்து நமக்கு தெரியல. அப்ப உடம்போட நம்மளால இவ்வளவு சமாளிக்க முடியலையே, இந்த உடம்பு விட்டு உயிர் போயிருச்சுன்னா ஆத்மா எப்படி அலையுங்கிறத நீங்க எடுத்து பார்த்துக்கணும். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, குறிப்பா பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா காற்று தத்துவத்துக்கு வந்து குரு பன்னெண்டுல மறையுது. குருங்கிறது கௌரவம் மறைஞ்சிட போகுது. அப்ப இந்த மறைவுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, எங்க வெளிச்சம் கிடைக்குதோ, குருவுடைய ஒளிக்கதிர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற இடத்துல தான் விழுகு, மீதி இருக்கிற மாவட்டத்துல விழுகாது. அப்ப எங்க விழுகுதோ நம்ம அங்க இடத்துக்கு போய் நம்ம சரணகதி ஆயிக்கணும். அப்படிங்கிற பொருளாதாரங்கள் முடக்கங்கள் ஏற்படும், எதிரிகள் அதிகமா இருப்பாங்க, தற்கொலை முயற்சிகள் வரும், வீண் வாக்குவாதங்கள் உருவாகும், புதிய கடன் வாங்காம இருக்கிற கடனை அடைச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா காய் கனி ஜோதிடம். சில ஜோதிடர்கள் வந்து காயாக இருக்கிறார்கள், சில ஜோதிடர்கள் கனியாக இருக்கிறார்கள். இந்த காய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா காய் கனி ஆகுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். எல்லா காயும் கனி ஆகுமா? ஆகாது. தேங்காய் ஆகவே ஆகாது, புடலங்காய் ஆகாது, அவரைக்காய் ஆகாது, சுரைக்காய் ஆகாது, வெண்டங்காய் ஆகாது. அப்போ இந்த ஜோசியர்கள் வந்து எப்படி இருப்பாங்க கேட்டீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச காயாக இருந்து பிறருக்கு பலன்கள் கொடுக்குறாங்க. சில ஜோசியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கனியாக இருக்கிறாங்க. மாங்கனி, பலா, வாழை, கொய்யா, அண்ணாச்சி. அப்ப இந்த காயாக இருக்கிறவங்க ஜோசியமே எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கனி வகைகளை நீங்க வாங்கி பூஜை அறையில வச்சு அல்லது ஜோதிடத்துறையில சாமி பக்கத்துல வச்சு நீங்க கும்பிடும் போது கேட்டீங்கன்னா காயும் கனியும் கலந்த ஒரு ஜோதிடமாக நம்ம சொல்லி பிறரை வந்து மகிழ்ச்சி படுத்தலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கணங்கள் அப்படிங்கிற அடிப்படையில சொல்லிக்கிறோம். இப்ப இந்த மாவட்டத்துல வந்து இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இஸ்லாமிய பெருமக்கள் ஜோசியம் பார்க்க வர்றாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ மதம் மக்கள் ஜோசியம் பார்க்க வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவகணம், ராஜசகணம், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுவனி, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவோணம், ரேவதி, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவகணங்கள். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அந்த குணங்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வழி நடத்திட்டு இருக்கோம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜசகணம், கார்த்திகை, ஆயிலியம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், இவங்கெல்லாம் வந்து ராஜசகணத்தை சேர்ந்தவங்க. இவங்க என்ன கேட்டா அவங்க கேரக்டர்ல அவங்க போயிட்டு இருப்பாங்க. இந்த மனுஷகணம் இருக்கலாம் பாத்தீங்களா, தேவகணத்தை நம்பி போலாமா, ராஜசகணத்தை நம்பி போலாமா, சைவத்தை பின்பற்றலாமா, அசைவத்தை பின்பற்றலாம்னு சொல்லி காலமே போய் ஒரு அறுபது வயசுக்கு அப்புறம் புதுசா ஏதாவது ஒண்ணு உருவாக்குவாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இந்த மனுஷ கணங்களுடைய ஆதிக்கம் வந்துச்சுன்னா கம்பல்சரி பிளட் குரூப் வாங்கி அவங்கள வந்து நம்ம என்ன செய்யணும், கட்டாயம் வந்து ஒரு நல்ல ஒரு செய்திகளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைவாக வந்து என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. தமிழ் புத்தாண்டுக்கு வந்து ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை வாயிலா என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மேசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காய் வந்து பரிகாரம் பண்ணணும். தேங்காய் வந்து நூத்தி எட்டு தானங்கள் கொடுக்கறது அது நல்லது. கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் வந்து யாருக்காவது குடிக்கிறதுக்கு தண்ணி வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த வருஷத்துல நல்லா இருக்கும். பழனிமலை பஞ்சாமிரதம் வாங்கிட்டு வந்து பிரசாதமா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். திருப்பதி லட்டு அல்லது வந்து பாத்தீங்கன்னா பேஸ்ட் யாருக்காவது தானம் கொடுத்தீங்கன்னா இந்த வருஷம் சித்திரக்கணியில வந்து இதெல்லாம் செஞ்சு சொன்னாரு, நம்ம பார்த்தோம், செஞ்சோம். இதுக்கெல்லாம் நெகட்டிவ் பாசிட்டிவாங்கிறது நம்ம கட்டாயம் நம்ம கஸ்டமர் போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. துலா ராசியில வந்து பாத்தீங்கன்னா அங்க சனி உச்சமடைறாரு. அப்ப சனி உச்சம் கேட்டீங்கன்னா இரும்பு தானங்கள் கொடுக்குற, யாராவது கட்டுமான பணிகள் செய்யறாங்க, இருக்கப்பட்டவங்க இரும்பு தானம் கொடுக்கலாம், இல்லாதப்பட்டவங்க என்ன செய்யலாம், கரும் கரும்பு தானங்கள் கொடுக்கலாம். அப்ப என்ன கேட்டீங்கன்னா துலாபாரத்துல வந்து இந்த வருஷத்துல வந்து நீங்க என்ன செய்யலாம், அரிசி மலர் இதெல்லாம் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். மகரம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நூத்தி எட்டுன்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. நூத்தி எட்டு நட்சத்திரங்கள் பாதங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நூத்தி எட்டா பிரிச்சிருக்கிறாங்க. சோ அந்த நூத்தி எட்டுல ஒர்க் பண்றவங்க அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா இருக்கிறவங்க அந்த உயிரை காப்பாத்தணும் அப்படின்னு இருப்பாங்க. சோ யாருக்காவது இருக்கப்பட்டவங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு தேவையானதோ நம்ம புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்க இந்த வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தோண்ட தோண்ட போயிட்டே இருக்குங்க, எங்கேயுமே நிக்காது. அறுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கணுங்க. என் வயசுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா எங்க அப்பா பேச வேண்டிய சப்ஜெக்ட் இதெல்லாம், நான் ஜாலியா சுத்திட்டு இருக்க வேண்டிய ஆளு. ஆனா அவர் பேசாதனால அறுபதாவும் பேசி ஆகணும், இருபதாவும் பேசி ஆகணும், குழந்தைகளை பண்ணி ஆகணும். அப்படின்னா இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் மெயினா வந்து நைன்த்ல இருந்து படிக்கிற குழந்தைகளை எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா, ஏன்னா வளர்ந்தவங்களுக்கு நம்ம ஜோதிடங்கள் சொல்லி அவங்கள வந்து திருப்தி படுத்துறதுங்கிறது கொஞ்சம் எனக்கு லேட் ஆகும். வளர வேண்டியவங்களுக்கு ஒரு காதல் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல ஒரு பிள்ளையோட பேரை கேட்கறது பதிலா அந்த பிள்ளையோட பிளட் குரூப் கேளுங்க. இந்த காதல் சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகும்னு என்கிட்ட கால் பண்ணி கேளுங்க. ஆகா ஆகும்னா செய்யுங்க, ஆகலைன்னா விட்டுட்டு அடுத்த வேலை பாருங்க. அப்ப வளரவங்களுக்கு வந்து இந்த புதிய வருடங்கள் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்லதாக இருக்குன்னு சொல்லி எனக்கு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ராஜசங்கர் அவர்களுக்கும் இந்த ஸ்டார் அகாடமியுடைய அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு உதவி என்னன்னு கேட்டீங்கன்னா என்னோட ஆராய்ச்சி அதிகமாயிட்டே இருக்குது. இதை ஸ்டாப் பண்றதுக்கு யாராவது ஒரு பரிகாரம் சொன்னீங்கன்னா அதை நான் பின்பற்றலாம்னு இருக்கிறேன். சோ என்னோட கோரிக்கையை நீங்க வந்து எனக்கு ஏத்துக்கிட்டு எனக்கு ஒரு உதவி செய்வேன்னு சொல்லி உங்ககிட்ட உதவி கேட்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.
ஐயா பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே ஐயா எப்பயுமே தொடர்பு கொள்ற பழக்கம் உண்டு. ஐயாவுக்கு என்னோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாது. ஐயா புதுசா ஏதோ ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டாருன்னா உடனே கால் பண்ணிடுவார் எனக்கு. ஐயா இது எனக்கு சரியா வருது, நீங்க போட்டு பாருங்க அப்படிம்பார். அதே போல ஒரு நாள் வகுப்பு பத்து மணிக்கு நான் முடிச்சுட்டு ஐயா ஃபோன் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். நானும் மறுபடியும் சாப்பிட்றத மறந்துட்டேன். எனக்கு வயிறே நம்பிடுச்சு. அந்த அளவுக்கு புதிய கண்டுபிடிப்புகள். மறுபடியும் பதினொன்றரை மணிக்கு தான் விட்டார்.
அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் தான் இல்லைங்கய்யா கரைஞ்சிருச்சு அப்படின்னு. அதுபோல பேச துவங்கினாலும் அவர் புதிய கண்டுபிடிப்புகளும் மிகவும் அருமையாக இருக்கு, கேட்க கேட்க ரசனையாக இருக்கும். அதுபோல புதிய தகவல்களை இங்கு பரிமாற்றம் செய்த ஐயா அவர்களுக்கு எங்களது ஆசான் சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் மரியாதை செய்ய அன்புடன் அழைக்கிறேன்.